எல்லாருக்கும் வணக்கம். ஸோ மனைவியின் மீது கொள்ளை பிரியம் யாருக்கு? இதுதான் பதிவு. இந்த பதிவுல தான் நம்ம பேச போறோம். இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லப்பா. இன்றைய காலகட்டத்துல மனைவி மீது கொள்ளை பிரியம் யாருப்பா வச்சிருக்கா? வைக்க கொடுக்குற டார்ச்சர்ல வீட்டை விட்டு எங்க வெளியில போயிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு சுத்திட்டு வந்தா பரவாயில்லன்னு பாக்குறேன். மனைவியின் மீது கொள்ளை பிரியமா, இது என்ன வீடியோ அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, மனைவியின் மீது கொள்ளை பிரியம் இருக்க வச்சிருக்கிறவங்களும் இங்க இருக்காங்க. எல்லாமே ஜாதக அமைப்பு தான், கிரகங்கள் தான். வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கலாம், இந்த அம்மாவோட இருக்கிறதோட அப்படின்னு நினைக்கிற ஜென்ஸும் இருக்கதான் செய்யறாங்க. எப்பவுமே இந்த அம்மா கூட இருந்தா பரவாயில்ல, வீட்லயே இருக்கணும், அந்த மனைவியோடயே இருக்கணும், அவங்க ஒரு வேலை செஞ்சா நம்மளும் கூட செய்யணும், அவங்க டிவி பார்த்தா நம்மளும் டிவி பார்க்கணும், அவங்க எங்க வெளில சும்மா சாதாரணமா காம்பவுண்ட் வெளியில போய் நின்றுட்டு இருக்காங்க ரிலாக்ஸ் ஆனா நாமளும் அவங்க கூட போய் நிக்கணும், அப்படி சாதாரணமா அந்த கூடயே இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையில இருப்பாங்க சில பேர். அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும் கூட. அதுக்கு பேர் தான் மனைவி மீது கொள்ளை பிரியம். ஏன் கூட இருக்குன்னு நினைக்கிறாங்க? சும்மா அவங்க கூட இருக்குன்னு நினைப்பாங்க. சோ இந்த மாதிரி ஏதோ ஒரு மனநிலை உருவாகுது அப்படின்னா தான் அவங்க வந்து கூட இருக்குன்னு நினைப்பாங்க. சோ இந்த மாதிரி மனநிலை முதல்ல ஏன் உருவாகும்? எல்லாருக்குமா உருவாகுது? விட்டா போதும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸு கூட வீக்கெண்ட் பார்ட்டி, வீக் டே பார்ட்டின்னு சில பேர் போறவங்க இருக்காங்க. எப்படா கிடைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாருமா போறாங்க? ஆனா நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. சோ இவங்கெல்லாம் யாரு? இந்த மாதிரிலாம் இருக்காங்களா அப்படின்னா இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஜாதகத்துல கிரகங்கள் அமைப்பு தான் காரணம். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழாம் வீட்டு அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்து, நல்லா தெரிஞ்சுங்க, ஏழாம் வீட்டு அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்து இந்த இரண்டு கிரகங்களும் லக்கணத்திலேயே உட்கார்றாங்க அப்படின்னா எப்பவுமே மனைவியை விட்டு அவங்க பிரிஞ்சு போகவே மாட்டாங்க. ஏழாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து லக்கணத்துல உட்கார்றாங்க அப்படின்னா அவங்க மனைவி காம்பவுண்ட்ல இருந்தாங்கன்னா இவங்களும் காம்பவுண்ட்ல இவரும் போயிட்டு கூட இருந்துட்டு இருப்பாரு. இல்ல கிச்சன்ல இருந்தாங்கன்னா கிச்சனுக்கு ஒரு 4 தடவை போயிட்டு போயிட்டு வந்துருவாரு. டிவி பார்த்தாங்கன்னா இவரும் போய் பக்கத்துல உட்காந்து டிவி பார்ப்பாரு. வீடு வேலைக்கு போனா கூட அந்த சீக்கிரம் வீட்டை நோக்கி போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை இந்த கிரகங்களை அவர் வந்து புஷ் பண்ணும். ஓகேவா, சீக்கிரம் போகலாம், வீட்டுல ஒய்ஃப் இருப்பாங்க, ஸோ அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் மனைவியின் மீது கொள்ளை பிரியம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.